அனைவருக்கும் வணக்கம். நான் இசக்கி ராஜா பேசுறேன், தூத்துக்குடியிலிருந்து PMT சார்பாக. அதாவது தென் மாவட்டம் முழுவதும் தற்போது இரண்டு நாட்களாக கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு மழை, இதுவரை பார்த்திராத மழை, அந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கா போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம அரசாங்கத்தை பொறுத்தவரை, ஏன்னா இயற்கை பேரிடர் வந்து இயற்கை வந்து எந்த அரசாங்கத்தாலையும் வந்து தடுக்க முடியாது. அதனால இந்த நேரத்துல அரசாங்கத்தை குறை கூறாம நம்ம அனைவரும் சேர்ந்து மக்களை வந்து எப்படி பாதுகாக்க வேண்டும்ங்கிற ஒரு ஒரு முயற்சியை தான் நம்ம வந்து ஈடுபடணும். எனது PMT போராளிகள் அனைவருக்குமே நான் சொல்லிக் கொள்வது என்னன்னா, இந்த நேரத்துல தென் மாவட்ட மக்களுக்கு நாம் அனைவரும் சாதி மதம் பார்க்காம நம்ம வந்து உதவி பண்ணணும். இந்த நேரத்துல நம்ம களத்துல நிக்கணும். பெரியவர்கள், எத்தனையோ பெரியவர்கள் தங்களுடைய உடமையில காப்பாற்ற போராடுவாங்க. இந்த நேரம் அவங்களுக்கு இறங்கி நீங்க எல்லாருமே மிகவும் கவனத்தோடு இறங்கி நீங்க எல்லாரும் வேலை செய்யுங்க, அவங்களை காப்பாத்துங்க. குறிப்பா வாயில்லாத ஜீவன்களை, ஆடு மாடுகளை கண்டிப்பா நம்ம மனிதனா நினைச்சு அனைவரும் காப்பாத்துங்க. ஏன்னா அதெல்லாம் நம்மளோட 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 ஒன்றி இருந்த உயிரினம் அப்படின்னு சொல்லி நினைங்க. இந்த நேரத்துல ஒவ்வொரு இளைஞர்களும் ஒரு ராணுவ வீரராகவும் ஒரு காவல்துறையாகவும் ஒரு தீயணைப்பு துறையாகவும் நீங்க எல்லாருமே வந்து ஒரு வீரர்களா செயல்படணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை செய்கிறேன். இந்த மழை வெள்ளத்தால எந்த ஒரு உயிரும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். அனைவரும் இறைவனை வேண்டிக்கோங்க. இந்த நேரத்துல தென் மாவட்ட மக்கள் ஒட்டுமொத்த பேரும் ஒன்றிணைந்து சாதி மதம் பார்க்காம என்னுடைய PMT போராளிகளும் இளைஞர்களும் பெரியவர்களும் மீட்பு பணியில் ஈடுபட வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.